Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முறுக்கு மாவு எப்படி தயார் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாவை வந்து நம்ம ரொம்ப நாள் வச்சுக்கலாம். அரிசியை வந்து அலசிட்டு உடனே காய வைக்கணும் வெயிலில். இப்போ நான் வந்து ஒரு கிலோ அரிசி அஞ்சு ஆழாக்கு, இந்த ஆழாக்கு இரநூறு கிராம், அதாவது காப்படியில் பாதின்னு சொல்லுவாங்க படி கணக்குன்னா. ரெண்டு, கடையில் வாங்கினா ஒரு கிலோ அரிசி இது கரெக்டாக அஞ்சு ஆழாக்கு இருக்கும். இந்த அரிசியை ஊற வைக்க வேணாம், உடனே தண்ணியை நல்லா வடிச்சிட்டேன். இப்போ மாடியில் போய் வெயிலில் காய வச்சுக்கலாம். நல்லா ரெண்டு நாள் காயட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடியில் முறுக்குக்கு அரிசி கழுவி காய வச்சுருந்தோம். இது கடை அரிசி, மாவு பச்சரிசி ஒரு கிலோ அஞ்சு ஆழாக்கு. அதுக்கு வந்து நான் ஒரு ஆழாக்கு உளுந்து ஒரு வாணல் வச்சுருக்கேன், இதை வறுத்துக்கலாம். இதுக்கு அரை ஆழாக்கு பாசிப்பயிறு, பாசிப்பருப்பு. ரேஷன் அரிசி எடுத்தாலும் நல்லா ஒரு அஞ்சாறு தடவை உப்பு போட்டு கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவின பிறகு மாடியில் கொண்டு போய் நல்லா காய வச்சுருங்க ரெண்டு நாளைக்கு. மா வெயில் அடிக்கலைன்னா வீட்டிலையே வந்து ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு காய வச்சுருங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அதே மாதிரி தான் இந்த உளுந்து ஒரு ஆழாக்கு, பாசிப்பருப்பு அரை ஆழாக்கு போய் ரைஸ் மில்லில் கொண்டு அரைச்சிட்டு வந்துட்டால் நல்லா எப்போ வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். உளுந்து செவக்க வறுக்கக்கூடாது, நல்லா கலர் மாறின பிறகு வாசனை வரும், அதே அளவுக்கு எடுத்துருங்க. இதுதான் பக்குவம். இப்போ நம்ம எடுத்துடலாம். இந்த முறுக்கு மாவுலேயே நான் போட்டுக்கிறேன். அடுத்தது அரை கப்பு பாசிப்பருப்பு, இதையும் வறு தீஞ்சிராமல் சிம்மில் வச்சு வறுத்துருங்க. இதோ இதோட அப்படியே கொண்டு போய் ரைஸ் மில்லில் லேசாக இந்த உளுந்து ஆறின பிறகு கொண்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதன் பிறகு முறுக்கு இதில் செய்யலாம் நம்ம அழகாக. இதே போல் இந்த மாவை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா எப்போனாலும் எடுத்துக்கலாம், இது கெட்டு போகாது. நான் ஏழு எட்டு மாதம் வரைக்கும் வச்சுருந்துருக்கேன் வெளியிலேயே. அதே போல் பச்சரிசி மாவும் நல்லா கழுவி காய வச்சிட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் பயன்படும். தட்டை, சீடை எல்லாமே மாவு வறுத்து சலிச்சு வச்சுக்கணும், நீங்கள் அவசரத்துக்கு எடுத்துக்கலாம். ஓமப்பொடி, ஓமப்பொடின்ற ஓலை பக்கோடா இந்த மாதிரி ஐட்டத்துக்கெல்லாம் அந்த வெறும் பச்சரிசி மாவு நமக்கு யூஸ் ஆகும். அதையும் கழுவி காய வச்சு நல்லா அரைச்சிட்டு வந்து வச்சிட்டிங்கன்னா அது வந்து ஆல் பர்பஸ் பொடி மாதிரி, மைதாவை எப்படி சொல்லுவாங்களோ அதே போல் பச்சரிசி மாவும் இந்த பலகாரம் செய்கிறதுக்கு பயங்க உதவும் நமக்கு.
அதிரசத்துக்கு தனியாக ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சு ஈரத்தோடு கொண்டு போய் நீங்கள் மில்லில் இடிக்கிற மா மாவு இடிக்கிறதுன்னு சொல்லி மிஷின் இருக்கும், அதில் கொடுத்தா ஈர அரிசி இடியாப்பத்துக்கு அரைச்சி கொடுப்பாங்க. அந்த இதில் நீங்கள் அதிரசத்துக்கு அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கு அஞ்சு ஆழாக்குக்கு, அதாவது ஒரு கிலோவுக்கு முக்கால் கிலோ வெல்லம். இது நம்ம பாரம்பரியமாக நம்ம தாத்தா பாட்டி சொன்ன அளவு தான் இது. முக்கால் கிலோங்கிறத நீங்கள் ஒரு அஞ்சு பத்து தான் குறைச்சிக்கலாம். அதுவும் குறைச்சா கூட சரியாக வராது, அந்த முக்கால் கிலோ கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்தச்சு எடுத்துக்கலாம். பாசி பருப்பு வறுத்தாச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதையும் நம்ம இந்த உளுந்தோடு சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ இப்போ லைட்டாக கொஞ்சம் நேரம் ஆறின பிறகு நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ அரிசியோட நல்லா கலந்து வச்சுக்கலாம். தீபாவளிக்கு முறுக்கு மாவு அரைச்சாச்சு. ஒரு கிலோ அரிசி, இரநூத்தம்பது கிராம் உளுந்து, அதில் பாதி பாசிப்பருப்பு. உளுந்தையும் பாசிப்பருப்பையும் வறுத்து மிஷினில் கொடுத்து அரிசியோட சேர்த்து மொத்தமாக அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு மாடியில் ரெண்டு நாள் காய வச்சுட்டு அரைச்சிருக்கேன். இது தனி பச்சை அரிசி மாவு, கடை அரிசி தான். நான் எதுவுமே ரேஷன் அரிசி மாவு தனியாக வச்சுருக்கேன். இது கடை அரிசி மாவு, எல்லாத்துக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இதையும் கழுவி காய வச்சு அரைச்சிருக்கேன்.